Praise the Lord. Hallelujah. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவருடைய கிருபை காலைதோறும் புதிதாக இருக்கிறது. கர்த்தர் நம்மை நேசிக்கிறார், நம்மை விட்டு விலகாதிருக்கிறார், கைவிடாதிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை கரம் பிடித்து தான் வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அவரை நம்புகிறவர்கள், அவரை சார்ந்து கொள்கிறவர்கள், அவரை விசுவாசிக்கிறவர்கள் நிச்சயமாய் பாக்கியவான்களாக இருக்கிறார்கள். அல்லேலூயா. தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மை காத்து நடத்துகிறார். இந்த காலைவேளையில கூட உங்கள் வாழ்க்கையில தேவன் ஒரு பெரிய மாற்றத்தை, முன்னேற்றத்தை, ஒரு விடுதலையை கட்டளையிட போதுமானவராக இருக்கிறார். சோர்ந்து போனாலும், எந்த சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் இருந்தாலும், எங்க திரும்பினாலும் பிரச்சனையிலே நீங்கள், போராட்டத்திலே நீங்கள் கடந்து போனாலும், எல்லாம் முடிந்தது என்று சொல்லுகிற கடைசி சூழ்நிலைகள் வந்திருந்தாலும் தேவன் உங்களுக்காக ஒரு வழியை உண்டாக்க போகிறார். அல்லேலூயா. காரணம், கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். இப்பொழுதும் தீர்க்கமான ஒரு வார்த்தையை பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தோராம் சங்கீதம் பதினைந்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது, என் சத்துருக்களின் கைக்கும் என்னை துன்பப்படுத்துகிறவர்களின் கைக்கும் என்னை தப்புவியும். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய காலங்கள் கர்த்தர் கரத்தில் இருக்கிறது. தேவனுடைய கரம் பலத்த கரம். தாயின் கர்ப்பத்திலிருந்து அவருடைய கண்கள் நம் கருவை கண்டது. நாம் தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்பே கர்த்தர் நம்மை அழைத்து அறிந்திருக்கிறார், பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன் சொல்லியிருக்கிறார். ஆகவே நாம் இன்றைக்கு படுகிற பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் காலம் முடிஞ்சிருச்சோ, அவ்வளவுதானோ, இனி எதுவுமே இல்லையோ என்றெல்லாம் சில கா காரியங்களை நாம் யோசித்து வேதனைப்படுகிறோம். ஆனால் எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய காலங்கள் கர்த்தர் கரத்தில் இருக்கிறது. தாவீதின் வாழ்க்கையை அவன் அப்படியே இதை பாடுகிறான். அந்த காலங்கள் வேதனையான காலங்கள், துக்கமான காலங்கள் மத்தியில தான் அவர் சொல்லுகிறார், என் காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்திலே சொப்பனத்தை பார்த்த ஒரு தேவ மனுஷன் யோசேப்பு. ஆனால் அந்த பதினேழாவது வயசுல சொப்பனம் பார்த்தது அவனுடைய சகோதரர்களுக்குள் ஒரு பெரிய கலக்கத்தையும் பொறாமையும் அவனை கொலை செய்கிற அளவுக்கு கொண்டு போனது. அவனை புறஜாதியிடத்தில் விற்று போட்டு அவனை அவனை எல்லாவற்றிலும் அவனை புறக்கணித்தார்கள். அவன் அடிமையாக விற்கப்பட்டு போனான். நூற்றி ஐந்தாம் சங்கீதம் பத்தொன்பது இருபது சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்பை விடுவிக்கிற ஆசீர்வதிக்கிற அளவும் ஆண்டவர் புடமிட்டாராம்.
அந்த அந்த வார்த்தை மிக தெளிவா இருக்கிறது. கர்த்தருடைய வசனம் அவனை புடமிட்டது. கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறுகிற காலம் வருகிற வரைக்கும் சோர்ந்து போகாதிருங்கள். அவனுடைய பதிமூணு ஆண்டுகள் அத்தனை பாடுகளின் காலம். ஒருவேளை உங்களுக்கு கூட ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறுமா நிறைவேறாதா என்றெல்லாம் மனம் கலங்கியிருக்கலாம். சோர்ந்து போகாதிருங்கள். யோசேப்பின் காலம் உபத்திரவம் பாடுகளின் காலத்திலே தான் ஆண்டவர் புடமிட்டார். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை ஊழியத்தையும் உங்களுக்கு உண்டான சகலத்தையும் தேவன் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறுதலுக்கு கொண்டு வருகிறதற்காக சில பாடுகள், சில போராட்டங்கள், சில யுத்தங்கள், சில வேதனைகள், சில கண்ணீர்கள், இதெல்லாம் கர்த்தர் அனுமதித்து அதன் பிறகு பாருங்கள் அவனை விடுவித்து அதிபதியாய் மாற்றினார். அல்லேலூயா. உங்களுக்கு ஒரு விடுதலையின் காலம் உண்டு. இரண்டாவது, தாவீதின் காலத்திலே வனாந்தரத்திலே ஓடிக்கொண்டிருந்தவனுக்கு அந்த வனாந்தர காலத்தை அவர் மிகுந்த ஒரு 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 வேதனையான காலத்தில் ஓடிக்கொண்டிருந்தாலும் அதன் நடுவிலே கர்த்தரை தேடுகிற காலமாய் மாற்றிவிட்டார். ஒவ்வொரு நாளும் கர்த்தரை துதிக்க, ஆராதிக்க, அவரை மகிமைப்படுத்த, நம்பியிருக்க, அவருடைய வார்த்தைகள்லாம் கர்த்தரை சார்ந்திருக்க, வாழ்க்கையை கர்த்தரை சார்ந்திருக்க தன்னை அர்ப்பணித்தார். நீங்களும் அப்படி எவ்வளவு போராட்டம் வனாந்திருந்தாலும் கர்த்தரை நம்பி கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். சிங்காசனம் நிச்சயம் உண்டு. அல்லேலூயா. தாவீதை உயர்த்தினவர் உங்களையும் தலையை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஐந்து ஆறிலே முப்பத்தெட்டு வருஷமாய் வியாதியா இருந்த மனுஷனுடைய வாழ்க்கையை, அவருடைய வியாதி காலங்களை கர்த்தர் கண்டு அவன் வெகுகாலம் வியாதிஸ்தன் என்பதை அறிந்து அவனை முற்றிலும் சுகமாக்கினார். இப்பொழுது பாருங்கள், ஆண்டவராய் இயேசு உங்களை சந்திக்கிறார். உங்கள் காலங்கள் எவ்வளவு போராட்டமா இருந்தாலும், கஷ்ட காலம், நஷ்டத்தின் காலம், வியாதியின் காலம், பலவீனத்தின் காலம் இருந்தாலும் கவலைப்படாதீர்கள். இப்பொழுது ஆண்டவர் உங்கள் காலங்களை கர்த்தர் கரத்தில் ஒப்பு கொடுக்க விரும்புகிறார். சத்துருக்கள் துன்பப்படுத்துகிறவர் எல்லா கைக்கு விடுவிக்கப் போகிறார். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளையில ஒவ்வொருத்தருடைய காலங்களை உங்களுடைய கரத்தில் வைத்திருக்கிறப்பா. எவ்வளவு போராட்டமான காலம், துக்கமான காலம், கண்ணீரின் வேதனையின் காலத்தின் நடுவில் யார் யார் இப்பொழுது உங்களுடைய கரத்தில் எங்கள் காலங்களை ஒப்பு கொடுக்குறோன்னு சொல்றாங்களோ, சிறு வயதிலிருந்து கஷ்டப்படுற ஆண்டவரே, வாலிப பிராயத்திலிருந்து கஷ்டப்படுகிற கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கையில கஷ்டப்படுகிற அந்த காலம் முழுவதும் இவ்வளோ கண்ணீர், காலம் முழுவதும் இவ்வளோ வேதனை, காலம் முழுவதும் கஷ்டப்பட்டு ஒரு முன்னேற்றம் இல்லை, ஒரு விடுதலை இல்லை, ஒரு சேமிப்பு இல்லை, எல்லாம் கடன், போராட்டம், பிரச்சனை, வியாதி, பலவீனம், துக்கம் என்றெல்லாம், யுத்தம் என்றெல்லாம் போராடுற ஒவ்வொருடைய காலங்களிலும் ஒரு விடுதலை கட்டளையிடுவீராக. சத்துருக்களும் எந்த துன்பப்படுத்துகிற கைக்கும் விடுவிப்பீராக. யோசேப்பை விடுவித்து உயர்த்தினவர், தாவீதை ஆண்டவரை விடுவித்து உயர்த்தினவர், ஒவ்வொருவரையும் விடுதலையாக்கி உயர்த்தி ஆசீர்வதியும். வியாதியோடு இருக்கிறவர்கள் இப்பொழுது சுகமடையும்படி வல்லமை அனுப்புவீராக இயேசுவின் நாமத்தில். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி. எங்கள் காலங்களை உம்முடைய கரத்தில் வைத்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் தொடர்ந்து நீங்கள் ஆயுசு காலங்களை பெருக பண்ணி ஆசீர்வாதமான காலங்களில் நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தருடைய கையில காலம் இருக்கிறது, பயப்படாதிருங்க.